வணக்கம். அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மகாலய பட்ச அமாவாசை. இந்த தினத்தில் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம சரியாக செய்யணும். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் கடன் அப்படின்னா ரெண்டு விதமான கடன். ஒன்று பித்ருக்கடன், இன்னொன்று தெய்வ கடன். தெய்வ கடனை கூட ஏழை கடன் ஏழு தலைமுறைன்னு சொல்கிறாங்க. தெய்வ கடனை கூட நம்ம அடைச்சிடலாம் பிறகு. ஆனால் பிதுர்கடனை நாம் விட்டு வைக்கக்கூடாது. அதே போல் தெய்வ கடன் அப்படிங்கிறத தெய்வத்துக்கிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு எக்ஸம்ஷன்லாம் கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய முன்னோர்களுடைய வணக்கம், பிதுர்களுடைய பூஜைகளை நாம் மறக்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. எந்த கடனை கழித்தாலும் இந்த பிதிர்கடனை கழிக்காம விட்டுட்டோம்னா வாழ்க்கையில நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல காலங்களில குழந்தை பிறப்பு, திருமணம், குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, இது போன்ற விஷயங்கள்லாம் தடையாகவே இருக்கு. அதனால எதை மறந்தாலும் இந்த பிதிர் வழிபாட்டை நாம மறக்கக்கூடாது. அதனாலதான் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை அன்று கூட நமக்கு ஒரு பழக்க வழக்கத்தை கொண்டுட்டு வந்தாங்க. காக்காய்க்கு உணவு வைத்தல், இறந்தவர்களுடைய படங்களுக்கு படைகள் போட்டல், மாதம் மாதம் அமாவாசைக்கு எள்ளும் நீரும் கொண்டு தர்ப்பணம் சிரார்த்தம் செய்தல், இது போன்ற விஷயங்களை நமக்கு கொடுத்தாங்க. திதி, தர்ப்பணம் இவைகளையெல்லாம் நம்ம முறையாக செய்கின்ற பொழுது நம்முடைய குடும்பங்களில் ஏதோ ஒரு வகைகளில தொடர்ந்து பிரச்சனை இல்லாமல் ஏதோ ஒரு வகையில கஷ்டத்துல கூட ஒரு சுமூகமான வாழ்க்கை முறை போவதை நாம பார்க்க முடிகிறது. அதனால அதே நேரத்துல நம்முடைய முன்னோர்கள் இறந்து போனவங்களுடைய சில வீடுகளில் குறிப்பதில்லை, தெரியாது. அம்மா இறந்து போயிருப்பாங்க, அப்பா இறந்து போயிருப்பாங்க, அதே போல கூட பிறந்த சகோதர சகோதரிகள், மாமனார், இப்படி நமக்கு இப்படி உடன் பிறந்தவர்கள் இறந்து போனாலும் அதை குறித்து வைக்கிற பண்பும் வழக்கமும் இல்லாம போயிருக்கும் சில வீட்டுக்கு. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்காக நம்ம வந்து ஒரு ஆடி அமாவாசை வரும், ஒரு தை அமாவாசை வரும், ஒரு புரட்டாசி மாதம் அமாவாசை வரும். இந்த மாதிரி அமாவாசை வரக்கூடிய காலங்களில் அவங்களை நினைத்து கொண்டு நாம வீடு வாசல்ல சுத்தமாக பெருக்கி கழுவி எடுத்து அன்றைய தினம் நான் நன்றாக சமைத்து அவங்களுக்கு படைகள் போட்டு காக்காய்க்கு உணவு வைத்து நீர் விளாவி அவங்களை கும்பிடும் பொழுது அவர்கள் வந்து சாந்தியோட வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதாவது இறந்தவர்களுக்கென்று உணவு வந்து மேல் உலகத்தில் சமைப்பது கிடையாது. இறந்தவர்களுக்கு பூமியில் இருந்துதான் உணவே செல்கிறது. அதனால மேல உலகத்தில் வாசிகள், அது தேவர்களாக இருந்தால் தேவர்களுக்கு யாக வேள்விகள் வழியாக உணவை அவர்கள் பெறுகிறார்கள். ஆனால் பித்ருக்களாகிய நம்ம நம்முடைய முன்னோர்கள், நாம் பிறப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள், நம் சந்ததி உருவாகுவதற்கு காரணமாக இருந்தவர்கள், இவர்கள் பொறுத்தளவில அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உணவெல்லாம் எப்படி கிடைக்கும்? நம்ம அமாவாசைக்கு தான் சாப்பாடு கொடுக்குறோம், சரி, மற்ற நாள் அவங்க எப்படி சாப்பிட மாட்டாங்களா என்று கேட்டால், மற்ற நாட்களில் சந்திரனுடைய ஒளியில் கிடைக்கக்கூடிய அந்த அமிர்தத்தை அமிர்தத்தை அவர்கள் சாப்பிடுவார். அப்ப இந்த சந்திரன் மறைகின்ற காலத்தில், அதாவது சந்திரனுடைய ஒளியில் நிலவு முழுமை அடையாத பொழுது அந்த ஒளியினுடையிலிருந்து வெளிவருகிற அமிர்தத்தை அவர்களால் பெற முடியாமல் போய்விடும். அப்ப அவர்கள் என்ன பண்ணுவார்கள்னா, அந்த மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை இந்த மாதிரி முக்கிய காலங்கள்ல அவங்க பூமிக்கு இறங்கி வந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை நினைத்து வணங்குகிறார்களா, நினைக்கிறார்களா, கவலைப்படுகிறார்களா அப்படின்னு நினைத்து நமக்காக சாப்பாடெல்லாம் வச்சிருப்பாங்களா அப்படின்னு நினைச்சு வருவாங்க. நாம அந்த காலகட்டத்துல இந்த அமாவாசையை பற்றி கவலைப்படாமல் நாம எப்போதும் போல இருந்தால் அவர்கள் வந்து பசி பசி என்று வேதனைப்பட்டு அவர்கள் நமக்கு கோபத்தோடு சாபத்தையும் தந்துவிட்டு போவார்கள். அதனாலதான் பித்ரு சாபம், பித்ரு கோபம்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் எல்லாம் இதுதான். அதனால அப்ப அவர்கள் வந்துட்டு இங்க ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி இருப்பாங்க. அமாவாசைக்கு முத நாளும் அமாவாசைக்கு பிறகும் இந்த மூன்று நாட்கள் இந்த பூமியிலேயே தங்கி நம்ம வீட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்பயாவது ஒரு வேளையாவது ஒரு உருண்டையாவது போடுறானா அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மரங்கள்ல போய் தங்கிடுவாங்க. மரங்கள்ல தங்கி ஏன் மரத்துல தங்குறாங்க? அந்த மரத்துல இருக்கக்கூடிய பச்சையத்தை உணவாக எடுத்துக்கொள்வார்கள். மரத்துல இருக்கக்கூடிய பச்சையத்தை, இலைகளில் இருக்கக்கூடிய அந்த சார சாறு தன்மையை, சாரத்தை அவர்கள் சாப்பிட்டு விட்டு அங்கே இருப்பார்கள். அதனாலதான் நம்ம பெரியவங்க சொன்னாங்க, அமாவாசைக்கு முன்னும் பின்னும் போய் இலை பறிக்கக்கூடாது, செடிகளில் போய் இது பண்ண பிடுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா போகும்போது அவர்களுடைய கோப பார்வை நம்ம மீது பட்டு நமக்கு காரணமே இல்லாமல் சாபங்கள் வந்துடும். இதெல்லாம் அடிப்படை உண்மை. ஏன்னா நாம பிறந்ததே செடி கொடிகள் வழியாகத்தான் நம்ம பிறந்திருக்கிறோம். உயிர் மேல் உலகத்திலிருந்து கீழ் உலகத்திற்கு வந்து வந்தது ம மேகத்தில் ஆகாயத்தில் இருந்து நாம க காற்று வழியாக மழை நீர் வழியாக பூமிக்கு வந்து விழுந்து நம்முடைய உயிரானது செடி கொடிகள் காய்கறிகள் இவைகள் வழியாக உள்ளே சென்று அதற்கப்புறம் உணவின் வழியாக அப்பாவோட வயிற்றுக்கு வந்து தங்கி இருந்து அதற்கப்புறம் தாய் தந்தையர் உடலுறவிற்கு பிறகு த தந்தை தாயின் யோனியில் கொண்டு போய் அந்த விதையை சேர்க்கிறார். ஸோ நான் இதுக்கு ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன். அப்போ நமக்கும் மரங்களுக்கும் தொடர்பு இருக்கு. அப்போ நாம மரத்தின் வழியாகத்தான் பிறந்தோம். ஸோ அதனால அந்த மரங்களை என்ன செய்யும், சரி இவன் பிறந்த வீட்டில் இந்த மாதிரி அமாவாசை விரதம்லாம் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க கோபத்துக்காக சரின்னு தன்னிடத்தில் வந்து அமர்ந்தவர்களை அந்த சாப்பிட அதை அனுமதிக்கும்.
சாப்பிட அனுமதிக்கும். அப்புறமேல் இவர்கள் மேல உலகத்துக்கு போய் விடுவார்கள். மற்ற நாள்ல சந்திரனுடைய ஒளியைத்தான் அவர்கள் சாப்பிட்றார்கள். நீங்க கேட்கல, அந்த ரெண்டு நாள் பட்டியா கிடந்தா என்னவான்னு கேட்பீங்க. அப்படி இல்லை, இவர்கள் வருவதே எதற்கு என்றால், இவர்கள் நம்மை நினைக்கிறார்களா என்றால், இவர்களுக்காக மேல் உலகத்திலே கடவுளிடத்திலே போராடி கிரகங்களிடத்திலே போராடக்கூடிய ஆற்றலும் நமக்கு நல்லது செய்வதற்காக இவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற உண்மையை நாம் மறந்து விட்டோம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய ரகசியம். ஆகையினால ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் நம்ம போக்கணும் அப்படின்னா, நாம வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய வழிபாடு செய்யலாம். சூரியன் தான் பித்ருலோகத்திற்கு அதிபதி. சூரியன் தான் பித்ருலோகத்திற்கு அதிபதி. அவர் தான் என்ன பண்ணுவார், நாம செய்யற புண்ணியத்தெல்லாம் அவர் கொண்டு போய் முன்னோர்களுக்கு சேர்ப்பார். ஸோ அதனால இந்த உலகத்தில் வந்து மெஞ்ஞானம் விஞ்ஞானம் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருக்கு. சரி, இப்ப நம்ம குடும்பத்துல இறந்து போனவங்களை பத்தி தெரியல, ஆனா நம்ம போய் யார்ட்டாவது கேட்போம், ரொம்ப கஷ்டமாவே இருக்கு, என்னன்னு ஒன்றும் புரியல, நானும் சம்பாதிக்கிறேன், பாடுபடுறேன், சேமிக்க முடியல, குடும்பத்துல பிள்ளைகளும் சரியில்லை, மனைவிக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுது அப்படின்னா நம்முடைய ஜாதகத்துல பூர்வ புண்ணியத்தை பார்ப்போம். அதுல பாவக்கோள்கள் இருந்து, அதுல சனி பகவான் பார்த்து, அதுல மாந்தி இருந்து, இப்படிலாம் இருந்தா அவங்க முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் தடங்களாகி அவங்கெல்லாம் அவங்க மேல கோபமா இருக்கிற மாதிரி காட்டுது அப்படின்னு. ஆமாங்க, அதெல்லாம் நான் செய்யறது இல்லைங்க, எங்கெங்க நேரம் இருக்கு, இதே நினைச்சு மருவி மருவி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், என்னால போய் அதை போய் இருக்கிற அளவுக்கு மனோநிலை இல்லைங்க அப்படின்னு ஒண்ணு ஜோசியர் சொல்வார். அப்படிலாம் இல்லை, நீங்க எவ்வளவு சிரமமா இருந்தாலும் இதெல்லாம் நீங்க செய்யணும் போது அப்ப ஆடி அமாவாசை வருது. ஒரு வருடத்திற்கு மூன்று அமாவாசைகள் மிக உசந்தது, உயர்ந்தது. ஆடி அமாவாசைக்கு பண்ணுங்க பாரு, செய்யறீங்கன்ட்டு போவாரு, ஆடி அமாவாசையை மறந்துடுவாரு. அப்புறமேலு சொல்வாரு, இந்த மாதிரி தை அமாவாசை கூட செய்யலாம், நீங்க அதை செய்யுங்க அப்படிங்கும்போது தை அமாவாசைக்கு போய் பண்ணலாம்னு நினைச்சு ரொம்ப பிளான் பண்ணி பண்ணுவார். அந்த நேரம் வீட்டில் தூரமாயிருவாங்க, செய்ய முடியாது. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, மறந்துடலாம், இல்லை விட விட்டுறலாம். அடுத்தாப்புல சொல்வாரு, இந்த மாதிரி புரட்டாசி மாசம் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷம், அதுக்கு பேரு மகாலய பட்சம்னு அர்த்தம் அப்படின்னாரு. மகாலயம்னா என்னன்னா, நம்மளுடைய பூமியில வாழ்ந்தவர்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமா வருவாங்க. அதுல புரட்டாசி மாசம் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் இந்த பதினைந்து நாட்கள் உங்க வீட்டிலேயே தங்குவாங்க. அதனால அவர்களை நினைத்து டெய்லி ஒரு உணவு கொடுத்து, நீர் கொடுத்து, அவங்களுக்கு ஒரு ஆரத்தி எடுத்து, அவங்களுக்கு காக்காய்க்கு உணவு வச்சு நீங்க இந்த மாதிரி செய்யும் போது அவர்கள் எவ்வளவு கோபம் இருந்தாலும் சாபத்தை எல்லாம் நீக்கிட்டு அவங்க உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணிட்டு ஆசீர்வாதி பண்ணிட்டு போவாங்க.
அவங்களுடைய பார்வையினால உங்களுடைய குடும்பம்லாம் உங்க வம்சமே முன்னேறதுக்குரிய வாய்ப்பு உண்டு. அதனால எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் கடவுள் இவங்க கிட்ட தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால நீங்க புரட்டாசி மாதம் செய்யுங்க அப்படின்னாரு. பதினஞ்சு நாள் நான் எங்க சாமி போவேன், நானே அங்க வேலைக்கு போறேன் இங்க போறேன், எப்படி சாமி எனக்கு இப்படி பண்றதுங்கிறோம். சரி, அந்த ஒரு நாளாவது செய்யுங்க புரட்டாசி மாசத்துல, அந்த மகாலயபட்ச அமாவாசை என்றாவது நீங்க செய்யுங்க அப்படிங்கும்போது, அன்னைக்கு கூட்டமா இருக்குமே சாமி, ஐயர் வேற வரமாட்டாரு, அவர் அறகுறையா செய்வார்னு சொல்றாங்க. இப்படியே நாம நம்முடைய இயலாமையை சொல்லிக்கொண்டே போவோம். இதனால யாராவது உங்களுக்கு சொல்ல வந்தா எப்படி இருக்கும்? எரிச்சல் தான். உங்களுக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களா? இப்படி ஒரு மனநிலையில வாழ்றீங்கன்னா அப்ப எவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒருவர் குருவாக வந்து இறங்கி நின்று இதையெல்லாம் இப்படி பண்ணுங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு சரியான முறையில பொறுமையா ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. கடவுள் அப்படி தாங்க சொல்ல முடியும். உங்க முன்னோர்கள் யாராவது ஒரு மனுஷாளுடைய கிருதயத்துல புகுந்து ஆன்மாவுல புகுந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறதுக்குரிய வழிகாட்டியாக சொல்லுவாங்க. அப்படி நீங்க தானே செய்யணும். அதனால எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த ஒரு நாளில் ஒன்றும் தேவைனா நீங்க ஐயரே கூட வேண்டாம், நீங்களே சாப்பாடு செய்யுங்க. எத்தனை பேர் இறந்தானோ அத்தனை உருண்டையை சோத்த பிடிங்க, ஒரு பச்சரிசி சாதத்தை வடிங்க வடிங்க, நல்ல பால் விடுங்க, தயிர் விடுங்க, கொஞ்சம் எள்ளு போடுங்க, தேன் விடுங்க, கொஞ்சம் நெய் விடுங்க, அமிர்த பிண்டமா தித்திப்பா உருட்டுங்க. உருட்டி எத்தனை பேர் இறந்தாலும் ஒரு மனக்கணக்கு போடுங்க போடுங்க. உங்க நண்பர்கள், உங்களை சொல்லி கொடுத்த வாத்தியார், உங்க ஒரு சில பேருக்கு அவங்க குடும்பத்துல சகோதர சகோதரர்கள், சித்தப்பாவோ கல்யாணம் ஆகாதவங்க இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா எல்லாரையும் நினைச்சு மா மாடிக்கு போங்க, ஒரு இலைய பரப்புங்க, ரெண்டு தர்ப்ப புல்லை வாங்கிட்டு போங்க, அதில் வச்சு அட எத்தனையோ வையா எத்தனையோ வச்சு உருண்டையெல்லாம் உருட்டி அது சந்தனமா பொட்டு வச்சு பூ மாலை சாத்தி வாழைப்பழம் வெத்தலை வாக்கு பத்தியெல்லாம் பொருத்தி விளக்கையும் ஏற்றி சூட திவாரணை காட்டி ஒரேடியா சூட திவாரணை காட்டி, ஏய் மேல் உலகத்தில் வாழக்கூடிய பிதற்களே, என்னுடைய வம்சத்தை சார்ந்த என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்கள், அவர்களதும் பாட்டன் பாட்டன்மார்கள், என்னுடைய தகப்பனினுடைய வம்சாவளியினர்களே, என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இப்படின்னு எல்லாரையும் மனசுல நினைச்சு மேல் உலகத்திலிருந்து வந்திருக்கீங்க, நான் படைக்கிற இந்த சாப்பாடை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு அதை கொண்டு போய் நீர்நிலையில கரைச்சிட்டு வாங்க. அப்புறம் மேலே படையல் வீட்டில் அவங்களுடைய போட்டோவெல்லாம் எடுத்து வச்சு கீழே சாப்பாடு போட்டு படையல் போட்டு நீர் விழாவி சாமியை கும்பிட்டு அதில் ஒரு பகுதியை கொண்டு காக்காய்க்கு வச்சுட்டு மிச்சத்தை நீங்கள் சாப்பிடுங்க இப்படியாக நாம் ஒரு எளிமையான முறையில இந்த மாதிரியான வழிபாட்டை நாம் தெளிவாக செய்யலாம். அதனால வாழ்க்கையில கஷ்டம், தரித்திரம், வறுமை இருக்குன்னா அதை போக்குவதற்குரிய வழிமுறை இதுதாங்கிறத நாம மறந்துட்டோம். அதனால இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை முறையா நீங்க செய்யும் போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். செய்து பாருங்கள், மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.